Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து ரொம்பவே முக்கியமான கருத்து தான் சொல்ல போகிறேன். ஸோ என்ன தகவல் அப்படின்னு பார்த்தோன்னா, திருமண வாழ்க்கைக்கு உண்டான பரிகாரம். சரி, திருமணமாகி இருக்கிறவங்களுக்கும் சரி, கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், மனசு தாபங்களாகட்டும், மன அழுத்தங்களாகட்டும், இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நிறையா நிகழ்காலத்தில் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ அவங்களும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே போல் திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்க, அதாவது திருமண தடைகள் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக ஏற்பட்டிருக்கும். பொதுவாகவே நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கருத்து இருக்கும். என்ன கருத்து அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ராகு பகவான் களத்து, அதாவது உங்களுடைய லக்னத்திலேயோ அல்லது இரண்டாம் பாவகத்திலேயோ இருந்தா நமக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள், திருமண தாமத நிலை இந்த மாதிரிலாம் உண்டு பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு கருத்துக்கள் உங்களுக்குள்ள இருக்கு. அது மட்டும் காரணம் கிடையாது. அவங்கவுங்க சுய ஜாதகத்துல கலத்திரஸ்தானமும் சரி, பாக்கியஸ்தானமும் சரி, அதே போல நவாம்சமும் சரி, இது எல்லாமே ஒட்டுமொத்த சேர்க்கையா சேர்த்து தான் வந்து திருமணத்துக்கு உண்டான தடைகள் ஆகட்டும், இந்த இந்த பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்றது, இது எல்லாத்தையுமே கணிச்சு தான் வந்து சொல்லுவோம். சரி, இப்போ இந்த பரிகாரம் வந்து திருமணம் ஆகாம இருக்கிறவங்க ஆண் பெண் யாராகட்டியும் வந்து திருமண தடைக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே போல திருமணமானவங்க கல்யாண வாழ்க்கையில பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிறவங்களும் தாராளமா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயம் தீர்வுங்கிறது வெகு விரைவில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த பரிகார முறையை பத்தி பார்க்கலாம். இந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தொடர்ந்து எட்டு வாரங்கள் வந்து செய்யணும். பெண்களாக இருந்தீங்கன்னா மாதம் வரக்கூடிய அந்த மூன்று நாள் தவிர்த்துட்டு அடுத்த வாரம் வந்து தாராளமாக கண்டினியூ பண்ணுங்க. ஆனால் இந்த பரிகாரத்தை என்னைக்கு செய்யணும், எந்த கிழமையில செய்யணும் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். வெள்ளிக்கிழமை நாளன்று காலை நேரம் பத்தரை மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யக்கூடிய நேரம், அதாவது ராகு காலம். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த ராகு காலத்துல நீங்க என்ன செய்யணும்னா, இரண்டே ரெண்டு பூக்கள் வாங்கிக்கோங்க. ஒன்று தாளம்பூ, இன்னொன்று மனோரஞ்சிதம் பூ. இந்த பூக்களை முதல் நாளே வந்து பூ வியாபாரி கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா அவர் ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ இந்த ரெண்டு பூ தான் உங்களுக்கு தேவையானது, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு பூக்களை வாங்கிட்டு உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நாகஸ்வரூபமா இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு தான் போகணும். நாகாத்தம்மன் கோயிலாக இருக்கலாம், கருமாரி அம்மன் கோயிலாக இருக்கலாம், அல்லது அந்த மாதிரி கோவில் எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லைம்மா வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு பார்த்தோன்னா புற்று. ஸோ புற்று கிட்ட போய் நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தையும் செய்யலாம். சரிங்களா? இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இந்த மனோரஞ்சிதம் பூவாகட்டும் தாளம்பூவாகட்டும் இந்த இரண்டு பூட்களையும் எடுத்துகிட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அர்ச்சனை செய்கிற மாதிரி இருந்தால் செய்யுங்க. அல்லது புற்றுக்கிட்ட புற்றுதாமா இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, புற்று கீழே வந்து அந்த பாதமாக நினச்சி, கடவுளுடைய பாதமாக நினச்சி அந்த ரெண்டு பூக்களையும் வச்சுட்டு தீபமானது ஏற்ற வேண்டும். நெய் தீபமாக இருந்தால் மிகவும் சிறப்பு. ஸோ அந்த தீபத்தை ஏற்றி விட்டு என்ன செய்கிறீங்கன்னா இருபத்தி ஓரு முறை வந்து நீங்கள் வலம் வரணும். ஸோ வலம் வந்து முடித்ததும் அந்த சன்னிதானத்திலேயே உட்கார்ந்து மன நிறைவோடு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வேண்டுங்க. அடிக்கிட்டே லிஸ்ட்டு போகக்கூடாது. இந்த பிரார்த்தனை வந்து திருமண வாழ்க்கை, திருமண தடைக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த இரண்டில் உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத முடிவு செஞ்சுட்டு நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனையை முன்வைங்க. ஸோ இது போல் தொடர்ந்து எட்டு வாரம் யார் ஒருத்தங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கிறீங்களோ உங்களுக்கு உண்டான வரன், திருமண தடைகளாக இருந்ததுன்னா உங்களுக்கு உண்டான வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதே போல் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கும். ஸோ அவங்க இந்த பரிகாரத்தை செய்கிறீங்கன்னா திருமண வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மனஸ்தாபங்கள், மன அழுத்தங்கள் இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு சிறப்பான பரிகாரமும் கூட. ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.